ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. வடகம் இல்லைன்னா குழம்பு தாளிக்கவே இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு சொல்கிற ஆளா நீங்கள்? ஆமாங்க, நான் கூட அப்படிதான். இந்த வடகத்தை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வருஷ கணக்கானாலும் குழம்பு தாளிக்கும் போது வீடே கமக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? 2 கிலோ வெங்காயத்தில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு முத நாளே கட் பண்ணி நல்லா அமுக்கி வச்சுடுங்க. ஒரு 1/4 கிலோ பூண்டு பல்லுலேருந்து ஒரு 300 கிராம் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 300 கிராம் வெள்ளை உளுந்த ஊற வச்சு நல்லா பல்ஸ் மோட் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஊற வச்சிருக்கிற வெங்காயத்தை எடுத்து ஒரு 1/4 கிலோ கடுகு வந்து சேர்த்துக்கலாம். நான் இது 2 கிலோக்கான அளவு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கூட குறைச்ச வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது 1/4 கிலோ வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் வந்து 1/4 கிலோ சேர்த்தோம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். வெட்டி வச்சுருக்கிற 300 கிராம் பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இது வந்து உங்களுக்கு கூட குறைச்ச வேணாலும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு 50லேருந்து 100 கிராம் வந்துட்டு சோம்பு வந்துட்டு நல்லா பல்ஸ் மோட் கொடுத்து சேர்த்தாச்சு. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்தை வந்துட்டு நல்லா ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த ஜீரகம் கடுகு எல்லாம் வந்து ஈவனாக வர மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது சின்ன பிள்ளையில எங்கள் பாட்டி செய்யும்போது பக்கத்தில் குழந்தைங்கள விடவே மாட்டாங்க. அதுவும் தொடுறதுக்கு அலோ பண்ணவே மாட்டாங்க. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது இதில். இப்போது வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கிற வாசி நல்லா நமக்கு இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா பெரிய பெரிய உருண்டையாகவே பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தொந்தரவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை செய்யும்போது என் குழந்தைங்க இந்த வெங்காய ஸ்மெல் வீட்டில் அடிச்சுட்டே இருக்கவும் எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த ஸ்மெல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள ஒரு 2 டேஸ்க்கு சமாளிக்கிறதுக்குள்ளே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு போயிட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் வந்துட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பிடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வரமிளகா, ஒரே ஒரு கறித்துண்டு, ஒரே ஒரு ஆணி வைப்பாங்க. இது எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இந்த வாசனையை வந்துட்டு எதுவும் உறிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காய வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து நீங்கள் திரும்பவும் இது எல்லாத்தையுமே உருண்டை எல்லாத்தையுமே உதுத்து விட்டுட்டு ஒரு 1/4 லிட்ரு விளக்கெண்ணெயை வந்து ஊற்றி நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் சின்னதாகவே பிடிச்சி திரும்பவும் காய வச்சுக்கலாம் வெயிலில். இதை வந்து ஒரு 2 நாள் ப்ராசஸாக நீங்கள் பண்ணணும். திரும்பவும் எடுத்து எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பிடிச்சி வச்சிங்கன்னா நல்லா சுருங்கி இந்த மாதிரி வந்துடும். நமக்கு சூப்பரான வடகம் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு